அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கிட்டாது என்ற ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக மணப்பட்டிலிருந்து நெய்வேலி வரை சாலையில் இருக்கின்ற மக்கள் வாக்களித்தாலே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று விடுவார். senthil balaji, இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்கின்றாரோ அவருக்கு சிறை தண்டனை தான் கிடைக்கும். அதுக்கு senthil balaji உதாரணம். தீய சக்தி திமுகவோடு சேர்ந்து மீண்டும் அமைச்சராகினீர். ஆனால் இறைவன் ஒருவர் இருக்கின்றார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா தெய்வம் இருக்கின்றது. அந்த இரண்டு தெய்வம் உனக்கு தக்க தண்டனையை கொடுத்திருக்கின்றது. மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் கொண்டு வந்த அற்புதமான திட்டம், இந்த திட்டத்தை எல்லாம் நிறுத்தி விட்டீங்க. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய தமிழக மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள். முழு உருவ வெண்கல சிலையை திறக்குகின்ற பாக்கியத்தை கொடுத்த மாவட்ட செயலாளர்களுக்கும் மாவட்ட மக்களுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த மேடையிலே பொதுச் செயலாளராக நான் திறக்கவில்லை, உங்களில் தொண்டனாக இருந்து திறந்திருக்கின்றேன். தொண்டன் என்பது நிரந்தரமான பதவி. எந்த ஒரு தொண்டன் உழைக்கின்றானோ அந்த தொண்டன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உச்சபட்ச பதவி பொதுச் செயலாளராக முடியும். அது அண்ணா திமுகவால் மட்டும்தான் முடியும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இடம்பெற்று கட்சிக்கு உழைக்கின்றவர்கள், கட்சிக்கு விசுவாசமாக இருக்கின்றவர்கள், மக்கள் சேவை செய்கின்றவர்கள், கழக தொண்டரிடத்திலும் நிர்வாகிகளிடத்திலும் அன்பை பெற்றவர்கள் ஏதாவது ஒரு பதவிக்கு நிச்சயமாக வருவார்கள் என்பதை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டுகிறேன். இன்றைக்கு சாதாரண தொண்டன் கூட அண்ணா திமுகவிலே சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், அமைச்சராகலாம், ஏன் முதலமைச்சரே ஆகலாம். அது அண்ணா திமுக மட்டும்தான் முடியும். இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்களே, நாளைக்கு ஏதாவது ஒரு பதவி உங்களை தேடி வரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க விரும்புகின்றேன். ஏன் சொன்னால் உழைப்புக்கு மரியாதை கொடுக்கின்ற ஒரே இயக்கம் அண்ணா திமுக இயக்கம் ஒன்றுதான்.
ஆகவேதான் இந்த இயக்கத்தை எவராலும் உடைக்க முடியல, முடக்க முடியல. இது உயிரோட்டம் உள்ள இயக்கம். இன்றைக்கு யார் வேண்டாலும் உழைக்கின்றவர்கள் பதவிக்கு வர முடியும். ஆகவேதான் எனக்கு முன்னாலே உங்களுடைய மாவட்ட செயலாளர் சொன்னதை போல 1.5 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா இருக்கின்ற பொழுது இருந்து இன்றைக்கு அத்தனை தொண்டரும் ஒன்றாக இணைந்து 2 கோடி 6 லட்சம் தொண்டர்களை நாம் அத்தனை பேரும் இன்றைக்கு சேர்த்திருக்கும் என்று சொன்னால் தமிழகத்திலே அதிகமான உறுப்பினர் கொண்ட ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்றுதான். வேற எந்த கட்சியிலும் எவ்வளவு உறுப்பினர்கள் கிடையாது. அதே போல இளைஞர்கள் இருந்து அதிகமாக இருக்கின்ற கட்சியும் அண்ணா திமுக கட்சி. மகளிர்கள் நம்முடைய சகோதரிகள் அதிகமாக இருக்கின்ற கட்சியும் அண்ணா திமுக கட்சி தான். அதே அப்படிப்பட்ட கட்சியிலே நாம் இருக்கின்றோம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா நமக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள், தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்து உழைத்து நமக்கு நிறைய திட்டங்களை தந்து விட்டு சென்ற தலைவர்கள் உருவாக்கிய கட்சி அண்ணா திமுக கட்சி. இருவரும் தலைவர்களுக்கு வாரிசு கிடையாது. நாம் தான் வாரிசுகள், நாம் தான் வாரிசுகள். நமக்காக நம்முடைய தலைவர்கள் உழைத்தார்கள், நாட்டு மக்களுக்காக உழைத்தார்கள். ஆகவேதான் அவர்கள் இந்த மண்ணிலே இருந்தாலும் மறைந்தாலும் இன்றும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா. இன்றைய தினம் சிலை திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது எனக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு, எனக்கு கொடுக்கல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பை பார்க்கின்ற பொழுது அசந்து போய்விட்டேன். என் காரிலே அருமை சகோதரர் குமரகுரும் சம்பத்தும் சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்களும் வந்தார்கள். வருகின்ற பொழுது பார்த்தோம், கடுமையான ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எதிர்கொண்டு எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி காண்பதற்கு உற்சாக வரவேற்பை தந்தார்கள். அவருடைய வரவேற்பை பார்த்தவுடன் என்னோடு அமர்ந்த இடத்திலே சொன்னேன், இது கனவா நனவா? எத்தனையோ கூட்டத்துக்கு போயிருக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை பார்த்ததே இல்லை. அறிவிச்சவர் முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற அறிவிச்சவர் சண்முகம் அவர்களிடத்திலே பேசினேன். நீங்க இந்த வழியா வந்தீங்களான்னு கேட்டேன். ஆமா, நானும் தான் வந்தேன். ஆக திரளாக இரண்டு சாலையில் இருபுறங்களிலும் மக்கள் வெள்ளம், அதிகமான பேர் மக்கள் வெள்ளம் கூடியிருந்தார்கள். அதை நான் கண்டுவிட்டுத்தேன் வந்தேன் என்று சொன்னார். இதை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு பத்திரிகையும் ஊடகமும் ஏதேதோ எழுதி கொண்டிருக்கின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கிட்டாது என்ற ஒரு தவறான செய்தியை, தவறான பிம்பத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக மணப்பட்டிலிருந்து நெய்வேலி வரை சாலையில் இருக்கின்ற மக்கள் வாக்களித்தாலே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று வருவார். நாம் மக்களை நம்பி இருக்கின்றோம். நாம் மக்களை நம்பி இருக்கின்றோம். மக்கள் தான் எஜமானவர்கள். அந்த மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அந்த எண்ணப்படிதான் தேர்தலுடைய வெற்றி நிச்சயிக்கப்படும். மக்கள் சக்தியே மகேந்திரன் சக்தி சொல்லுவாங்க. இன்றைக்கு அந்த அளவுக்கு மக்கள் சக்தி பெற்ற இயக்கம் அதிமுக இயக்கம். ஆகவே இந்த இயக்கத்தை உடைக்க திமுக தலைவர் ஸ்டாலின் எவ்வளவு முயற்சி செய்தார். நம்முடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மீது, தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் மீது எத்தனையோ வழக்குகளை போட்டார். முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு போட்டார். அண்ணா திமுகவை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. காற்றை காற்றுக்கு எப்படி தடை போட முடியாது, அதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற உழைக்கின்ற தொண்டனை தடை போட முடியாது. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் எத்தனை வழக்கு போட்டாலும் அத்தனை நீதிமன்றத்திலே நாங்கள் சந்தித்து அந்த வழக்குகளெல்லாம் வெற்றி காண்போம். என் மீது கூட வழக்கு போட்டார், பத்திரிகையெல்லாம் செய்திகளை போட்டார். edappadi palanisamy நெடுஞ்சாலை துறையிலே ஊழல் செய்தார் என்று தைரியமாக நெஞ்சை நிமித்தி நீதிமன்றத்திற்கு சென்று அந்த வழக்கை சந்தித்தேன். அப்பொழுது என் மீது வழக்கு தொடர்ந்த RS Bharathi, நான் இந்த வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்வேன் என்று சொன்னார், திரும்ப பெற்றுக் கொள்வேன் என்று சொன்னார். நீதிபதி அவர்களும் சொன்னார், வழக்கு போட்டவரே திருப்பி வழக்கை வாபஸ் வாங்கினு சொல்றாங்களே, நீங்க என்ன சொல்றீங்க சொன்னாங்க. இல்ல, நான் வழக்கு நடத்துறேன். என் மீது வழக்கு போட்டாங்கல்ல, நான் வழக்கு நடத்துறேன். அந்த துணிவு எங்களிடத்துல இருக்குது. மடியிலே கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. வழக்கு நடத்தினேன், நிரபராதி என்று நீதிமன்றத்தின் மூலமாக நாம் நிரூபித்தோம். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற திமுக முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், அன்னைக்கு இருந்த முன்னாள் அமைச்சர்கள் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறாங்க. பல பேர் நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் வழக்கை பார்த்து. இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையிலே வழக்கை தொடர்ந்தார்கள். தில்லு திராணி இருந்தா நீதிமன்றத்துக்கு போய் நீங்க சந்திக்க வேணும்.
ஆட்சிக்கு வந்தவுடன் 10 ஆண்டு காலம் வாய்தா வாங்கிட்டு இருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அவசர அவசரமாக அந்த வழக்கை நடத்தினாங்க. இப்ப என்னாச்சு? நீதிமன்றமே நீதியரசரே முன் வந்து மீண்டும் அவருடைய வழக்கை விசாரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொருவர் பல கட்சிக்கு போயிட்டு வந்தார். உங்களுக்கு யாருன்னு தெரியும். யாருங்க? senthil balaji. இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்கின்றாரோ அவருக்கு சிறை தண்டனை தான் கிடைக்கும். அதுக்கு senthil balaji உதாரணம். சாதாரண senthil balaji அடையாளம் காட்டியது அண்ணா திமுக. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் இரவு பகல் பாராமல் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி அவருக்கு வாக்கு கேட்டு அவரை வெற்றி பெறச் செய்து அவரை அம்மா அமைச்சராக்கினார். நன்றி உள்ளவராக இருந்தால் கழகத்திற்கு நீ பணி செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தீய சக்தி திமுகவோடு சேர்ந்து மீண்டும் அமைச்சராகினீர். ஆனால் இறைவன் ஒருவர் இருக்கின்றார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா தெய்வம் இருக்கின்றது. அந்த இரண்டு தெய்வம் உனக்கு தக்க தண்டனையை கொடுத்திருக்கின்றது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் உடைக்க நினைத்தாலும் துரோகம் விளைவித்தாலும் அவருக்கு கிடைக்கின்ற தண்டனை என்ன சொல்லுங்க? சிறை தண்டனை தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு சேவை செய்வதற்காக தொடங்கப்பட்ட கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்து கொடுத்து சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர். இதே புரட்சி தலைவி அம்மா தன் உடல்நிலை கூட பொருட்படுத்தாமல் இரவு பகல் வாராமல் மக்களுக்கு உழைத்து சாதாரண கிராமத்திலே பிறந்த ஏழை குழந்தைகள் கூட உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த தலைவி இதே புரட்சி தலைவி அம்மா. அம்மா என்ற தெய்வம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற தெய்வம், இரண்டு தெய்வம் நாட்டை ஆண்ட காரணத்தினால்தான் நம்மை போல் கிராமத்தில் வாழ்கின்ற, அதுவும் ஏழை குடும்பத்திலே வாழ்கின்ற விவசாயி, தொழிலாளி அவருடைய குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைப்பதற்கு இரண்டு தலைவர்களும் எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தார்கள். இன்றைக்கு எந்த ஒரு மாநிலம் கல்வியிலே சிறக்கின்றதோ அந்த மாநிலம் வளர்ச்சி பெறும். அதை நம்முடைய இருவரும் தலைவர்கள் எண்ணினார்கள். அதற்கு ஏற்றவாறு கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் நிறைந்த பகுதியிலே அவருடைய குழந்தைகள் கல்வி இருக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்ப பள்ளி, நடுநிலைப் பள்ளி, உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளி, கல்லூரி என்று ஏராளமாக திறந்து இன்றைக்கு கிராமத்திலே இருக்கின்ற சாதாரண குக்கிராமத்திலே குடிசையில் வாழுகின்ற நம்முடைய குழந்தைகள் கூட இன்றைக்கு உயர்கல்வி படிக்கிறாங்க. இன்றைக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இருவரும் தலைவர்கள். அண்ணா திமுக அரசாங்கம் என்ற ஒரு அரசாங்கம் இருந்த காரணத்தினால் இந்த ஏழைகள் எல்லாம் உயர்கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு எட்டியது. அது சாதாரணம் அல்ல. இன்றைக்கு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு தொழிலாளி இல்லை விவசாயியுடைய குழந்தைகள் படிப்பதென்றால் சாதாரண விஷயம் அல்ல. இன்றைக்கு அன்றாட வேலைக்கு சென்றால் தான் அடுப்பெரியும் என்ற அடித்தட்டிலே வாழ்கின்ற அந்த ஏழையுடைய குழந்தையும் உயர்கல்வி படிக்க என்பதற்காக இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற போது காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், பள்ளிக்கு போறதுக்கு விலையில்லா சைக்கிள் யார் வாங்கி கொடுத்தா? பெற்ற தாய் தந்தைகள் வாங்கி கொடுத்தாங்களா இல்லையோ? பெறாத தாயை அம்மா அவர்கள் பள்ளிக்கு செல்வதற்கு சைக்கிளை வாங்கி கொடுத்து அந்த பெற்றோர்கள் தாய் தந்தைகள் தன்னுடைய குழந்தை பள்ளிக்கு செல்கிற சைக்கிள் செல்கின்ற காட்சியை பார்த்து மனம் மகிழக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்தான் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த மண்ணிலே மறைந்தாலும் இந்த முழு உருவத்திரையின் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். அவர் போட்ட திட்டம் எவராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய குடும்பத்திலே இருக்கின்ற குழந்தைகளுக்கு வயிறார உணவை கொடுத்தார். இதே புரட்சி தலைவி அம்மா கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து நான் ஏற்கனவே சொன்னதை போல பல்வேறு திட்டங்களை அளித்தார். மடிக்கணினி கொடுத்தார். இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் சிறந்த மாணவர்களாக ஆக வேண்டும், அறிவுபூர்வ மாணவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக மடிக்கணினி கொண்டு வந்து 52,31,000 பேருக்கு மடிக்கணினி கொடுத்தோம். இதற்காக 7,000 கோடிக்கு மேலாக அரசு செலவு செய்து இன்றைக்கு ஆட்சியாளர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வனுக்கு விலையில்லாம கொடுக்கப்பட்ட மடிக்கணினியை நிறுத்தி சாதனை படைத்த அரசாங்கம் தான் இன்றைய அரசாங்கம், திமுக அரசாங்கம். நேற்றைக்கு கூட சட்டமன்றத்தை நான் பேசுகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது, இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அம்மா சிறப்பான திட்டத்தை கொடுத்தார். அம்மா சிந்தனையிலே உதித்த மடிக்கணி திட்டத்தை கொடுத்தார். அதை நீங்கள் நிறுத்திவிட்டீர்கள் என்று சொன்னேன். ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த பெண்களுக்கு உரிய நேரத்திலே திருமணம் நடைபெறும் என்பதற்காக திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்க ஒரு பவுன், படித்த பெண்களுக்கு 20,000 50,000, அதையும் நிறுத்திட்டீங்க. இரண்டு பெரிய திட்டம் ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திட்டீங்க, மடிக்கணினி கொடுக்கின்ற திட்டத்தை நிறுத்திட்டீங்க. உடனே நிதியமைச்சர் எழுந்திருச்சு பதில் சொன்னார், நாங்க நிறுத்தல, நிறுத்தல, தொடரும் சொன்னார். எங்களுக்கு அதுல சில பிரச்சனை இருக்கிறதுனால நிறுத்தணும்னு சொன்னார். உடனே நான் கேள்வி கேட்டேன், பரவாயில்ல நீங்க நிறுத்தல, பல பிரச்சனை இருக்குதா சொன்னீங்க, மீண்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு மடிக்கணி திட்டத்தை கொண்டு வர முடியுமா, அது திட்டம் தொடருமா என்று கேட்டேன். உடனே நிதியமைச்சர் அரசினுடைய நிதிநிலைக்கு ஏற்ப திட்டம் தொடரும் சொன்னார். எவ்வளவு வியக்கானமா பேசுறாங்க பாருங்க. திட்டத்தை நிறுத்திட்டாங்க. கேள்வி கேட்டா திட்டம் இருக்குன்னு சொல்றாங்க. மேலும் கேள்வி கேட்டா திட்டத்தை நிறுத்தி விட்டதற்கு பதிலாக ஏதோ பதிலை சொல்லி மழுப்புகின்றார்கள். கிராமத்திலே வாழ்கின்ற சாதாரண குழந்தைகளுடைய கல்வி அறிவை, விஞ்ஞான கல்வியை இந்த அரசு முடக்கியது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களுடைய ஆதரவோடு மலரும். மலர்கின்ற பொழுது நிறுத்தப்பட்ட திட்டம் நம்முடைய மாணவ செல்வங்கள் அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க, விஞ்ஞான கல்வி கிடைக்க மடிக்கணினி வழங்குகின்ற திட்டம் தொடரும், தொடரும். கவர்ச்சிகரமாக பேசி மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைய தினம் நாங்கள் கொண்டு வந்த அற்புதமான திட்டம், இந்த திட்டத்தை எல்லாம் நிறுத்தி விட்டீங்க. அதற்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய தமிழக மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னாலே அருமை சகோதரர் சொரத்தூர் அவர்கள் பேசியதை போல ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்தோம். இன்றைக்கு அம்மா மினி கிளினிக், இதுல என்ன உங்களுக்கு கஷ்டம்? இன்னைக்கு கிராமத்துல அதிகமா மக்கள் வசிக்கின்ற, ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக்கை திறக்கிறோம். அங்க ஒரு MBBS doctor, ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிச்சு அங்கிருக்கின்ற ஏழை மக்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டா அங்கே அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். இதுல என்ன கஷ்டம்? இதுல என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி வேணும்? அந்த திட்டத்தையும் இந்த விடியா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதையும் ரத்து செய்து விட்டார். தேர்தல் என்ற போரிலே எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி காண்போம். அதுதான் நம்முடைய லட்சியம். எனக்கு முன்னாலே மாவட்ட செயலாளர் சொன்னதை போல இதே புரட்சி தலைவி அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது எனக்கு பின்னாலும் அண்ணா திமுக 100 ஆண்டு காலம் தொடரும் என்று சொன்னார்கள். அதற்கு வித்தாக வாழடி வாழையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆட்சி கட்டிலே அமைய வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் அச்சாணியாக அமைய நீங்கள் அத்தனை பேரும் பேராதரவை தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, ஒரு சாதாரண தொண்டன் இதே புரட்சி தலைவி அம்மா என்ற தெய்வ சக்தி படைத்த அந்த தெய்வத்தினுடைய முழு உருவ வெண்கற் சிலையை திறக்கின்ற ஒரு பாக்கியத்தை கொடுத்த இறைவனுக்கும் அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த மாவட்ட செயலாளருக்கும் இந்த மாவட்ட மக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.